கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமது கல்வராயன் மலையில் இந்திய பெந்தேகோஸ்தே சபையின் வருடாந்திர எழுப்புதல் கன்வென்ஷன் கூட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெறும் நாள் மே இருபது திங்கள் காலை முதல் மே இருபத்தி மூணு வியாழன் மதியம் வரை. நேரம் காலை கூட்டங்கள் ஒன்பது மணிக்கும் மாலை கூட்டங்கள் ஐந்து மணிக்கும். நடைபெறும் இடம் பிசிஐ ஜெப வீடு வளாகம், மோட்டவளவு கிராமம், கல்வராயன் மலை தாலுகா, கள்ளக்குறிச்சி மாவட்டம். தேவ செய்தியாளர்கள் பாஸ்டர் ஜஸ்டின் மோசஸ் அவர்கள், நாகர்கோயில், தமிழ்நாடு
உண்மையாரு, ஞானமா நட, கவனமா பேசு, ஜீவியத்தை ஞானமா ஹேண்டில் பண்ணு, கர்த்தர் கூட இருப்பார்.
மற்றும் பாஸ்டர் அனிஸ் காவாலம் அவர்கள், திருவல்லா, கேரளா.
നിനക്ക് നന്മയുണ്ടാകുവാനും നീ ഭൂമിയിൽ ദീർഘായുസ്സോടിരിപ്പാൻ നിന്റെ അപ്പനെയും അമ്മയും ബഹുമാനിക്കുക.
மே இருபது மற்றும் மே இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் பாஸ்டர் ஜஸ்டின் மோசஸ் அவர்களும், மே இருபத்தி ரெண்டு மற்றும் மே இருபத்தி மூணு ஆகிய தேதிகளில் பாஸ்டர் அனிஸ் காவாலம் அவர்களும் இக்கூட்டத்தில் தேவ செய்தி அளிப்பார்கள். சபை பாகுபாடின்றி இக்கூட்டத்தில் கலந்து கொள்ள உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். பாவம், சாபம், வியாதி, பிசாசின் போராட்டம், செய்வினை மற்றும் பில்லி சூனிய போராட்டம், குடும்பத்தில் சமாதானம் இல்லாத நிலை ஆகியவைகளுக்காக விசேஷமாக இக்கூட்டத்தில் ஜெபிக்கப்படும். அனைவரும் வந்து பங்கு பெற்று ஆசீர்வதிக்கப்படவும் தேவ விடுதலை பெற்றுக்கொள்ளவும் உங்களை அன்புடன் அழைக்கிறோம். பயண விவரங்கள்: கூட்டம் நடைபெறுகிற இடத்திற்கு வெள்ளிமலையிலிருந்து வருகிறவர்கள் கொட்டப்பத்தூர் எருக்கம்பட்டு கிராமத்தின் வழியாகவும், கருமந்துறையிலிருந்து வருகிறவர்கள் பகடுபட்டு சேத்தூர் கிராமத்தின் வழியாகவும் மோட்டுவளவு கிராமத்திற்கு வரலாம். ஆகாரம் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. மேலும் கூடுதல் விவரத்திற்கு கீழ்காணும் அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம்.
பாஸ்டர் ஐசக் ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று மூன்று ஒன்பது மூன்று நான்கு ஏழு மூன்று என்ற எண்ணிற்கும், ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு மூன்று இரண்டு மூன்று என்ற எண்ணிற்கும், எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ரெண்டு ஆறு நான்கு எட்டு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கும் தொடர்பு கொள்ளலாம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாராநாதா, இயேசு வருகிறார்.